ஹலோ எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வழக்கம் போல நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, அதுக்கப்புறம் ஒரு 5 பெஸ்ட் இன்டர்டே ஸ்டாக்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னோட முந்தின வீடியோவில் சில ஸ்டாக்ஸை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஒரு 4 ஸ்டாக் நான் கொடுத்துருந்தேன். இந்த 4 ஸ்டாக்லேயும் 4மே என்ட்ரி ஆகி 4மே நம்ம டார்கெட் லெவலில் ஹிட் ஆயிருக்கு. லைவ் மார்க்கெட்டில் ஒரு 3 கால்ஸ் நான் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த 3 காலும் ஃபஸ்ட்டு டார்கெட் ஹிட் ஆயிருக்கு. ஸோ அது என்னென்ன கால்ஸ், அதை நம்ம இந்த வீடியோவுடைய கடைசியில் நாம் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இண்டெக்ஸை பார்க்கலாம். அதாவது நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஸ்டாக்ஸை நம்ம கலந்து பேசலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் போன வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, 24,200 இந்த ரேஞ்ச் பிரேக் பண்ணால் பை பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ மார்க்கெட் வந்து ஹியூஜ் கேப் அப் ஓப்பன் ஆகி திருப்பியும் எக்ஸாக்டாக அந்த ரேட் கிட்ட நிஃப்டி வந்தது. ஸோ அங்கேருந்து நீங்கள் பை பொசிஷன் எடுத்தால் கூட ஒன் வே நீங்கள் நிஃப்டி மேலே போகிறத பார்த்துருக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட 24,000 some 550 வரைக்கும் போயிருக்கு 24,200 இந்த ரேஞ்சில் இருந்து. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 300+ பாயிண்ட்ஸ் அன்னைக்கு ஒரே நாளில் மேலே வந்திருக்கு. ஸோ யாராவது இந்த லெவலில் பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நல்ல அருமையான ப்ராஃபிட் நாம இன்டர்டேல பார்த்துருக்கலாம். ஸோ இப்போ இன்னைக்கு நிஃப்டியுடைய ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டும் ரெசிஸ்டன்ஸும் என்ன என்பதை நம்ம பார்க்கலாம். ஸோ நிஃப்டியுடைய ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் இதுதான். அதாவது 24,000 some 575லேருந்து 600 range. So in case Nifty ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி இந்த லெவல் கிட்ட சஸ்டெயின் ஆகி இது பிரேக் பண்ணால் நாம் இன்டர்டேல பை பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் 50 புள்ளிகள் வைக்கலாம். டார்கெட் immediate target 40 points, ultimate target 24,700லேருந்து 725 R 750 range வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம் நிஃப்டியில். சப்போஸ் நிஃப்டி கொஞ்சம் கேப் டவுன் ஓப்பன் ஆகி இந்த லெவல் இங்கே சஸ்டெயின் ஆகி இந்த லெவல் பிரேக் பண்ணால் நாம் செல்லும் பண்ணலாம் நிஃப்டியில். அதாவது ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24,425லேருந்து 400 இந்த ரேஞ்ச் பிரேக் பண்ணி ஒரு நெகட்டிவ் கேண்டில் இங்கே ஃபார்ம் பண்ணால் நாம் செல் பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் வந்து ஒரு 50 புள்ளிகள், immediate target 40 points, ultimate target வந்து 24,250லேருந்து 300 இந்த ரேஞ்ச் நாம் நிஃப்டியில் பார்க்கலாம். இன்கேஸ் நிஃப்டி வந்து கொஞ்சம் கேப் டவுன் ஓப்பன் ஆகி இந்த லெவல் பிரேக் பண்ணலாம். இன்கேஸ் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெச்ட் அவுட் மூமெண்ட் இங்கே வந்திருந்தது, ஒரு ஃபால் வந்து திருப்பி மேலே போயிருக்கு. இன்கேஸ் இந்த ஃபால், அதாவது இந்த லெவல் பிரேக் பண்ணால் கூட நாம் செல் பண்ணலாம். அதாவது ரிஸ்கி ட்ரேடர்ஸ். காரணம் இங்கே வந்து ஒரு டபுள் டாப்பான ஒரு பேட்டர்ன் இங்கே ஃபார்ம் ஆனதுனால இந்த லெவல் கூட நம்ம செல் பண்ணலாம். அதாவது 24,470க்கு கீழே ஒரு நெகட்டிவ் கேண்டில் ஃபார்ம் பண்ணால் செல் பண்ணலாம். இதை வந்து நம்ம டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நிஃப்டி நல்லா புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் பேங்க் நிஃப்டிக்கு போயிடலாம். ஸோ பேங்க் நிஃப்டி கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவலில் தான் போன வீடியோவில் நான் பை பண்ண சொல்லியிருந்தேன். அதாவது 24,000 சம் 900லேருந்து 925 உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரேஞ்ச் வந்தோன்னா பை பண்ணுங்க. 150 பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வைங்க. டார்கெட் வந்து ஒரு 300லேருந்து 350 கொடுத்துருந்தேன். பட் என்ன ஆயிடுச்சு பாருங்க, 50,600 வரைக்கும் போயிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 550லேருந்து 600 பாயிண்ட்ஸ் நாம் இன்ட்ரேடேல பேங்க் நிஃப்டியை கேப்சர் பண்ண முடிஞ்சுது. ஸோ யார் இந்த இடத்துல பை பண்ணாங்களோ உண்மையிலேயே நல்ல அருமையான ப்ராஃபிட் நாம் ஃப்ரைடே பார்த்துருக்கலாம். இப்போ பேங்க் நிஃப்டி வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணோம் இன்னைக்கு என்பதை பார்க்கலாம். ஸோ பேங்க் நிஃப்டியுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து இந்த லெவல், அதாவது 50,600லேருந்து 630 இந்த ரேஞ்ச் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரேஞ்ச். சப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட 50,275லேருந்து 300 இந்த ரேஞ்ச் வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட். ஒரு மைனஸ் சப்போர்ட் கூட இருக்கு பேங்க் நிஃப்டியில. அதாவது இந்த லெவல் 50,000 some 400 425 அந்த ரேஞ்ச், அதை வந்து ஒரு மைனர் சப்போர்ட்டை கூட நீங்கள் எடுக்கலாம். ஸோ பேங்க் நிஃப்டி வந்து ஒரு ஷார்ப்பாக ஒரு ரேலி ஆகி இந்த இடத்துல சஸ்டெயின் ஆகி அதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு ரேலி ஆகி திருப்பியும் ஒரு டிப் வந்து திருப்பியும் மேலே போகுது. இன்கேஸ் இது பிரேக் பண்ணால் நிஃப்டி மாதிரி பேங்க் நிஃப்டியும் ஒரு டபுள் டாப் பேட்டர்ன் இங்கே ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த லெவல் பிரேக் ஆகி ஒரு நெகட்டிவ் கேண்டில் இந்த இடத்துல பேங்க் நிஃப்டி ஃபார்ம் பண்ணால் இந்த டார்கெட், இந்த சப்போர்ட்டு இந்த லெவல் வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் தாராளமாக இந்த இடத்துல நீங்கள் செல் பண்ணலாம். This is only for the risky traders, because trend வந்து ஒரு பாசிட்டிவான ட்ரெண்ட் இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து நிஃப்டி இன்கேஸ் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி இந்த ரேஞ்ச் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் 50,600லேருந்து 630 ரேஞ்ச் பிரேக் பண்ணி ஒரு பாசிட்டிவ் கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா இந்த லெவல் வரைக்கும் பேங்க் நிஃப்டி வரலாம். ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதனால் நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த இடத்துல வரும்போது நம்ம புக் பண்ணலாம். ப்ரீவியஸில் கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மல்டிபிள் டைம்ஸ் இது கிட்ட வந்திருக்கு. எப்பெல்லாம் இது கிட்ட வரும்போது நீங்கள் பார்க்கலாம் ஒரு ஸ்ட்ராங்கான ஹெவி செல்லிங் ப்ரெஷர் பேங்க் நிஃப்டியில் வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து திருப்பியும் ஏதாவது ஒரு நெகட்டிவ் கேண்டில் நீங்கள் ஃபார்ம் பண்ணால் நீங்கள் திருப்பியும் என்ன பண்ணலாம்னா செல் பண்ணலாம். இங்கேருந்து இதுக்கு மேலே ஒரு 25லேருந்து 30 புள்ளிகள் ஸ்டாப் லாஸை வச்சு நாம் செல் பண்ணலாம். But in case positive candle form பண்ணால் இந்த இடத்துல நாம் செல் பண்ணக்கூடாது. பேங்க் நிஃப்டி வந்து திருப்பியும் அந்த கேப் ஃபில் பண்ணதற்கான ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒரு ஹியூஜ் கேப் ஆல்ரெடி இருக்குது. இது ஃபில் பண்ணுறதுக்கு பேங்க் நிஃப்டி வரலாம். இன்கேஸ் பேங்க் நிஃப்டி ஒரு பாசிட்டிவ் கேண்டில் இங்கே ஃபார்ம் பண்ணால், அப்படி பண்ணால் ஹையும் லோவும் மார்க் பண்ணுங்க. ஹை பிரேக் பண்ண உடனே நீங்கள் பை பண்ணுங்க. அந்த கேண்டிலுடைய லோவை ஸ்டாப் லாஸாக வச்சு நீங்கள் பை பண்ணுங்க. டார்கெட் அந்த கேண்டிலுடைய லெங்த் 1:1 and 1:2 and 1:3 அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு எக்ஸிட் பண்ணுங்க. In case suppose bank Nifty வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக கேப் டவுன் ஓப்பன் ஆகி இந்த ரேஞ்ச் கிட்ட வந்து இங்கே ஒரு நெகட்டிவ் கேண்டில் ஃபார்ம் பண்ணால் நீங்கள் வந்து பேங்க் நிஃப்டியை செல் பண்ணலாம். ஸ்டாப் லாஸ் வந்து 150 புள்ளிகள், இமீடியட் டார்கெட் வந்து 100 பாயிண்ட்ஸ், அல்டிமேட் டார்கெட் வந்து 50,000. அந்த சைக்கலாஜிக்கல் லெவல் அது வந்து அல்டிமேட் டார்கெட்டை நீங்கள் வைக்கலாம். ஸோ இன்கேஸ் நான் சொன்ன இந்த பேட்டர்ன் இல்லை இந்த செட்டிங் வந்து வேற ஏதாவது செட்டிங் வந்தது அப்படின்னா இமீடியட்டாக என்னுடைய டெலிகிராம் சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க லிங்க் கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை பயன்படுத்தி ஜாயின் பண்ணுங்க. ஸோ இப்போ இன்டர்டேல என்ன ஸ்டாக்ஸ் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டாக் வந்து BHEL பேல். ஸோ பேலை பொறுத்த வரைக்கும் பேல் வந்து ஒரு அருமையான ட்ரெண்ட் லைன் இங்கே ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ மல்டிபிள் டைம்ஸ் இந்த இடத்துல பேல் வந்திருக்கு. பட் எப்போவுமே அங்கே வரும்போது ஒரு ப்ரெஷர், செல்லிங் ப்ரெஷர் நம்ம பார்க்கலாம். எப்பெல்லாம் இந்த இடத்துல வருதோ மிகப்பெரிய ப்ரெஷர் மார்க்கெட்டில் வந்திருக்கு. பட் இந்த இடத்துல பேல் வந்து பிரேக் ஆகி அதுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ நாம் பார்க்க வேண்டியது ஒரு ரெசிஸ்டன்ஸ் இங்கே இருக்கு, அதாவது ஹாரிசான்டல் ரெசிஸ்டன்ஸ். ப்ரீவியஸாக இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணியிருந்தது. ஸோ இப்போ வந்து இது ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இன்கேஸ் இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் கேண்டில் இங்கே ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக பை பண்ணலாம். So buy about 298, stop loss 290, target 300, 303 and 310. இந்த மூணு டார்கெட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ அடுத்த ஸ்டாக் நம்ம போயிடலாம். India Mart. So India Mart கூட ஒரு அருமையான ஒரு பேட்டர்ன் இங்கே ஃபார்ம் ஆயிருக்கு. சிமெட்ரிக் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் சொல்லுவாங்க. இது வந்து நியூட்ரல் பேட்டர்ன். ஸோ எப்போ வந்து இந்த சப்போர்ட்டிங் ட்ரெண்ட் லைன் பிரேக் பண்ணுதோ அப்போ செல் பண்ணணும். எப்போ வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆகுதோ நம்ம பை பண்ணணும். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து ஒரு ஹாரிசான்டல் ரெசிஸ்டன்ஸ் கூட இருக்குது. ஸோ இன்னைக்கு இதை பிரேக் பண்ணி ஒரு பாசிட்டிவ் கேண்டில் இங்கே ஃபார்ம் பண்ணால் நம்ம தாராளமாக பை பண்ணலாம். So buy above 2780, stop loss 2750, target 2795, 2811 and 2845. இப்போ நம்ம அடுத்த ஸ்டாக் நம்ம பார்க்கலாம்.
Sun TV. So Sun TV வந்து இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் லெவல். ஸோ இங்கேருந்து ஒரு நல்ல ஒரு புல் பேக் சன் டிவியில் நாம் பார்த்தோம் 2 நாளைக்கு முன்னாடி. மிகப்பெரிய ஃபால்ல இருந்து சன் டிவி இங்கே சப்போர்ட் எடுத்து இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ள இது சஸ்டெயின் ஆகுது. இன்கேஸ் இன்னைக்கு இந்த லெவல் பிரேக் பண்ணி ஒரு பாசிட்டிவ் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக சன் டிவியை பை பண்ணலாம். So buy above 627, stop loss 612, target வந்து sorry 827, stop loss 812, target 833, 840 and 865. இப்போ அடுத்த ஸ்டாக் நம்ம பார்க்கலாம், ஜூபிலன்ட் ஃபுட்டு. ஸோ ஜூபிலன்ட் ஃபுட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து type of pole and flag pattern இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ இன்கேஸ் இது இந்த லெவல் பிரேக் பண்ணால் நாம் பை பண்ணலாம். சப்போஸ் இந்த லெவல் பிரேக் பண்ணால் நாம் செல்லும் பண்ணலாம். ஸோ இந்த இடம் பிரேக் பண்ணால் பை மட்டும் நான் கொடுத்துருக்கேன். So buy above 649, stop loss வந்து 637, target 653, 660 and 680. இப்போ அடுத்த ஸ்டாக் நம்ம பார்க்கலாம், சுவன் லைஃப். ஸோ சுவன் லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல அருமையான ஒரு பேட்டர்ன் இங்கே ஃபார்ம் ஆயிருக்கு. நாம் ஹையர் டைம் ஃப்ரேமில் பார்க்கலாம். ஸோ இது வந்து சிமெட்ரிக் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் நம்ம சொல்லலாம். ஸோ நல்ல அருமையான ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டிங் ட்ரெண்ட் லைன் இங்கே ஃபார்ம் ஆயிருக்கு, நீங்கள் கவனிக்கலாம். ஸோ எப்பெல்லாம் இது கிட்ட வருதோ நல்ல ஒரு ஷார்ப் ரேலி மார்க்கெட்டில் வந்திருக்கு. ஸோ சமீபத்தில் கூட இந்த கிட்ட வந்து நல்ல ஒரு ரேலி பார்த்தோம். ஸோ இன்கேஸ் இந்த ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணால் நம்ம பை பண்ணலாம். Because previously கூட இந்த லெவல் கிட்ட வந்திருக்கு, ஒரு சின்ன கரெக்ஷன் அங்கே வந்திருந்தது. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு இந்த லெவல் கிட்ட இந்த ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்ட் லைன் கிட்ட வந்து ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகுது. இன்கேஸ் இதை பிரேக் பண்ணி ஒரு பாசிட்டிவ் கேண்டில் இங்கே ஃபார்ம் பண்ணால் நாம் சுவன் லைஃப்பை பை பண்ணலாம். So buy above 143, stop loss 133, target 146, 152 and 165. இப்போ அடுத்த ஸ்டாக்கை நம்ம பார்க்கலாம். Okay, right. So இன்னைக்கு கொடுத்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் உங்கள் வாட்ச்லிஸ்டில் வைங்க. பிரேக் அவுட் ஆச்சுன்னா பை பண்ணுங்க, பிரேக் டவுன் ஆச்சுன்னா செல் பண்ணுங்க. இப்போ முந்தின வீடியோவில் நான் கொடுத்த சில விஷயங்களை இப்போ நாம டிஸ்கஸ் பண்ணலாம். ஜஸ்ட் ஃபார் your update தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டாக் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா FSL கொடுத்துருந்தேன் பை பண்ண சொல்லி, ஃபர்ஸ்ட் சோர்ஸ் சொல்யூஷன். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இது அன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணி இருந்தது என்பதை.
ஸோ இதை பிரேக் பண்ணால் நான் பை பண்ண சொன்னேன். பட் கொஞ்சம் கேப் அப் ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட 325 வரைக்கும் இது போயிருக்கு. இன் ஜஸ்ட் 15 மினிட்ஸில் இது நம்ம எல்லா டார்கெட்டும் ஹிட் ஆகி அதுக்கு மேலேயே FSL அன்னைக்கு போயிருக்கு. ஸோ இது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல அருமையான ஒரு ஜாக்பாட் ஃப்ரைடேல. அடுத்த ஸ்டாக் வந்து Hind copper. So Hind copper நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இது 305க்கு மேலே நான் பை பண்ண சொல்லியிருந்தேன். இந்த லெவல் பிரேக் பண்ண உடனே ஸோ பிரேக் ஆகி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த லெவல் கிட்ட வந்து, அதாவது 315.50 வரை வந்திருக்கு. ஸோ இது நம்முடைய ரெண்டாவது டார்கெட்டும் ஹிட் ஆகிருக்கு. இதுலேயும் ஒரு 10 புள்ளிகள் நாம் கேப்சர் பண்ணோம். அதுக்கப்புறம் லாரஸ் லேப்ல ஒரு 3.5 புள்ளிகளை பார்த்தோம். அப்புறம் சோலா ஃபின் இதுலேயும் நம்ம நல்லா பார்த்தோம். அதாவது இந்த லெவல் பிரேக் பண்ண உடனே பை பண்ண சொன்ன ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம் இது வரைக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட செகண்ட் டார்கெட் 1373 வரைக்கும் வந்திருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இதில் நாம் ஒரு 19 புள்ளிகள் கேப்சர் பண்ணோம். ஸோ லைவ் மார்க்கெட்டில் ஒரு 3 ஸ்டாக் கொடுத்துருந்தேன். IEX 192லேருந்து 195.50 வரைக்கும் போயிருக்கு. அதில் ஒரு 3.5 புள்ளிகள். TVS Motors 83க்கு கீழே செல் பண்ண சொல்லியிருந்தேன், அது 73 வரைக்கும் வந்திருக்கு. அதில் ஒரு 10 புள்ளிகள். அப்புறம் கோட்ரேஜ் CP இதுவும் நான் லைவ் மார்க்கெட்டில் கொடுத்தேன். ஸோ இது 1393க்கு மேலே பை பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ 93 பிரேக் பண்ண உடனே ஹை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1409. ஸோ இதுலேயும் ஒரு 16 புள்ளிகள். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான செக்டர்ஸ்லேருந்து நான் லைவ் மார்க்கெட்லேயும் ஸ்டாக்ஸை கொடுப்பேன், ப்ரீ ஓப்பன்லேயும் நான் ஸ்டாக்ஸை கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. நீங்கள் இந்த வீடியோவில் வந்து அட்வான்டேஜ் எடுக்க முடிஞ்சது அப்படின்னா மற்றவங்களையும் அந்த அட்வான்டேஜ் எடுக்க விடுங்க. அதுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்க. ஃபைனலி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.